கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
டிவியில எல்லாம் தேவையில்லாத பட்டிமன்றம்லாம் பேசிக்கிறாங்க, உங்களையும் கூப்பிட்டு பேச மாட்டாங்க. யார் பேச முடியும்? பேசினாக்கா இப்போ யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு பேசுறாரு வச்சுக்கோமே, பட்டிமன்றம் பேசுகிறவருன்ட்டு ஒரு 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 குடும்பத்தை காப்பாற்றுறது பொண்டாட்டியா புருஷனா அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. எடுத்த உடனே சொல்லிடுவேன், புருஷன் இல்லாத பொண்டாட்டி, பொண்டாட்டி இல்லாத புருஷன் எப்படி வந்தான்? ஒரு குடும்பம்னாவே என்ன, புருஷன் பொண்டாட்டி தானே இருப்பாங்க. இதில் வர என்ன வந்து கூப்பிடு என்னடா பண்ணுறதுன்னு கேட்டால் என்ன பண்ணுவாங்க? சேர்ப்பாங்க. அவர் கவர் வாங்கிக்கின்னு பொண்டாட்டி தான் பேசணுன்னே கவர் வாங்கி வச்சுன்னு பொண்டாட்டி தான் சிறந்தோ வந்து இத்தனைக்கும் அவங்க பொண்டாட்டி சிறப்பாக இல்லைனா கூட சிறப்பாகிற மாதிரி பொய்யெல்லாம் சொல்லி அதெல்லாம் என்ன பண்ணுவார்? குடும்பத்தையே தட்டி கட்டி காப்பாற்றுற யார் தான்? பொண்டாட்டி தான். அவர் பேசுவார். பேசினாலும் அவர் மரியாதை இல்லை, அது அப்புறம் விஷயம். இவர் இந்த பக்கம் வந்து ஆம்பளை தான் சம்பாதிக்கிறான், மாடா உழைக்கிறான், ஓடா தேயிறான், காலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அப்படி போகிறான். என்ன தான் குடிகாரனாக இருந்தால் கூட யாருக்கு தான்? குடும்பத்து மேலே தான் அவனுக்கு அக்கறை. குஷ்டா கூட வீட்டாருக்கு தான் ஊந்துருவான், செத்தா கூட அவங்க இன்சூரன்ஸ் அவங்க கம்பெனியெல்லாம் யாருக்கு தான்? உனக்கு தான். குடும்பத்தை காப்பாற்றுறது ஆம்பளை தான். இவர் சொல்லுவார், ஒரு குடும்பம்னா ஆம்பளையும் தான் காப்பாற்றணும், பொம்பளையும் தான் காப்பாற்றணும்னுவார். இப்போ நம்ம என்ன ஆகிட்டான்? ஐயோ அந்த பைத்தியக்காரத்தை அந்த நான் பண்ண பொங்கல் வந்துச்சுன்னா பட்டிமன்றம் பார்க்கறதுக்குன்னு போய் உட்காந்து நிற்பேன். ஐயோ இவ்வளோ லூஸ் தனமாக பேசியிருக்கிறாங்களேன்னு இப்போ தான் தெரியுது எனக்கு. அப்போல்லாம் நான் அவ்வளோ சீரியஸாக பார்த்துன்னு நிற்பேன். அப்போ கூடவே வடை சுண்டல் காப்பி இதெல்லாம் போயின்னு இருக்கும். அந்த விஜய் டிவியில் அந்த மேஜிக் ஐ டிவி, அந்த டிவி பெருசாக இருக்கும். பெருசாக இருக்குன்னா ஒரு 20 நோ இன்ச்சு, அது 22 20 24 தெரில. ஒரு அந்த ஒரு கட்டமாக பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுட்டு பார்த்தேன். பொண்டாட்டி எதனா வச்சு எல்லாம் போயின்னு இருக்கும். குழந்தைங்கெல்லாம் இல்லை மடியில் வச்சு அவங்களுக்கு ரெண்டு ஊட்டி இங்கே வந்தா நான் தூரம் போங்கடா பேசிங்க கேட்டுக்கிறேன். குழந்தை இட்டுன்னு போய் என்ன இது டிவி பார்க்க விடல, அவன் வடை சுட்டுன்னு எங்கள் குழந்தைய பார்க்கறது? உங்கள் அம்மா தான் இட்டுன்னு போக சொல்ல, எங்கள் அம்மா அதை விட சீரியஸாக பார்த்துன்னு இருப்பாங்க. அம்மா பார்க்க நான் பார்க்க பிள்ளைங்களை திட்டம். இப்போ பட்டிமன்றம்னா என்னடா இது வெட்டி மன்றம் ஆயிடுச்சு. இப்போ என்னை எப்படி கூப்பிடுவாங்க? கூப்பிடுவாங்க எதனா ஒரு கேள்வி, பட்டிமன்ற கேள்வி எதனா ஒரு கேள்வி கேட்டு பாருங்களேன், பதிலே வித்தியாசமாக இருக்குது. என்னடா அவன் இதுலேயும் சேரல அதுலேயும் சேரல, நாங்கள் இல்லை ஜட்ஜுன்னு. சரி என்னென்னா நீதிமதியை உட்கார வச்சிருவானே. சரிங்க சொல்லும் போதே சொல்கிறேன், தேவையில்லாமல் 4 பேர் பேச போகிறாங்க, இந்த பக்கம் தேவையில்லாத 4 பேர் பேச போகிறாங்க, நீங்கள் தேவையில்லாமல் கேட்டிருக்க நான் கட்சியை ஒன்று சொல்கிறேன்ட்டு போகிறேன். என்னவா அப்போ பட்டிமன்றமே வச்சுக்க முடியாது. என்ன கருத்தரங்கம் வேணா வைக்கலாம், அவர் கருத்தை சொல்லுங்க, அது கருத்துல முரண்பாடு இருந்தால் சொல்லலான்ட்டு. நான் இந்த பிரச்சனைலாம் வந்துட்டு மத பிரச்சனைலாம் வந்தவொடனே சிறைச்சாலை போனவொடனே நீங்கள் மதத்தை பற்றின மார்க்கத்தை பற்றின உங்களுக்கு அறிவு இல்லை வாங்கன்றான். ஆமாம், நீங்கள் வந்து எங்களுக்குள்ள பேசி என்ன பண்ணுங்க கற்றுங்க. நான் எழுதுந்த புக்கே தப்புன்னிடுறேன், எதை போய் எனக்கு கத்தார போகிறான் சார்? அந்த புக்கு தப்பு, எனக்கு வானா வேற கதை சொல்லுங்கன்னு என்ன பண்ண போகிறேன்? என்கிட்ட இந்த புக்கு தான் இதை வச்சு தானே பேசிக்கிறேன்றான் அவன். அந்த புக்கு தப்பு இந்த புக்கு தப்புன்னுங்கிறான். நான் எந்த மதமே சொல்ல, இப்போ தமாசா இருக்குது இப்போ. டேய் ரவடை அசிங்கமா திட்டினேன் இப்போ. அம்மால ரெண்டு பேரும் ரெண்டு புக்கு வச்சு நீ என்னென்ன குழப்புறீங்க? புக்கு வேணா நீ சொல்லு, நான் கடவுள் இருக்குதுன்னு நீ பாத்தியா, நீ போனியா, நீ என்ன பண்ணியா, நீ சொல்லி இருக்குதானா? இல்லை புக்கில் சொல்லிக்கிறாங்க, புக்கில் சொன்னா நான் எப்படி கூப்பிடுவான் அவன் புக்கை ஃபஸ்ட்டு பேசிங்கிறான். ஒன்றும் வேணாம், இவ்வளோ நாளாக சைவ சித்தாந்தன்ட்டு திருமந்திரம் சொல்லிங்கிறவங்களாம் வெறுப்பாயிட்டு இருக்க மாட்டான். என்னடா இவன் நம்ம திருமந்திரம் திருமந்திரம் திருமந்திரங்கிறோம், இவன் நான் சிவாகமன்னு ஒன்று புக்கை வர போட்டான். இல்லை நம்ம இல்லாத ஊராம்பட்டு கதையெல்லாம் எழுதியிருந்தான் அவன் 4 நாள் வரைக்கும், இவனும் 4 வரைக்கும் எழுதி வச்சுட்டு போயிட்டு இருக்கிறான். அதுவும் 4 வரைக்குது, இவனும் 4 வரைக்குது. நம்ம கதையெல்லாம் சொல்லி புரிய வைக்கலான்னு பார்த்தா நேராக நேராக சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறான். டென்ஷன் ஆக மாட்டான். ஏங்க கூப்பிடுவாங்களா என்ன? நீங்களா பார்த்து என்ன 4 பேருக்கு ஷேர் பண்ணாதான் ஆச்சு. நீங்கள் சொல்லும் போதே சொன்ன ஒரு பைத்தியம் பேசிங்குது, உங்களுக்கும் பைத்தியம் பிடிக்குதுன்னா என்ன பண்ணுங்க? இல்லை பைத்தியம் பிடிக்கணும்னா என்ன பண்ணுங்க? பாருங்க, எல்லாம் பைத்தியம் பிடிச்சி தான் வந்துக்கிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் உட்காந்து ஜாலியாக தொட்டிங்க வந்துக்கிறீங்களே, பைத்தியம் இல்லை நீங்கள்? கேள்வி பாரு, என்ன கேள்வின்ட்டு, என்ன கேள்வி? இப்போ பைத்தியம் தானே, அதை தான் சொல்லிட்டு 4 பேர் எதுக்கு பேசிக்கிறாங்க? ஒரு பேச்சாளர் காலம் முழுசும் எதுக்கு பேசிக்கிறாரு? காசு கொடுத்தா கவிதை எதுவும் எதுவும் தான் அப்படி தானே? கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே ஒரு பக்கம், கடவுள் இருக்கின்றான் உன் கண்ணுக்கு தெரிகிறது, அதான் கல்லுனியப்பா. என்னத்தை பண்ணலாம்? கற்பா மானமா கண்ணகியா சீதையா கடத்தருவில் விற்கிறதடா ஐயோ பாவம், காசு இருந்தால் வாங்கலாம் அப்படி ஒரு பாட்டு. ஆமா, மாலையிட்ட கணவன் நாளை வருவான் அப்படி. ஆமா, உனக்காகவே நான் காத்து நிற்பேன் பாட்டு. என்ன தான் பண்ணுறது இப்போ? நம்ம துட்டு கொடுத்தா ஏதோ ஒன்று எயிட்டு போவாங்க, அவள் தானே பச்சு குழப்பமா இருந்தனா நீ சந்தர்ப்பத்துக்கு தேவைப்படுது, நீயும் பயன்படுத்தின்னு வாழ்ந்துட்டு போயினே இரு. அதை விட்டு விட்டு என்ன பண்ணிக்காத, சிக்கிக்காத.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.